படிப்பீங்கன்னா பிஏ படிச்சுக்கிட்டே படிச்சிருக்காரு. எப்ப படிப்பீங்கன்னா ராத்திரி 12:30 மணிக்கு எல்லாரும் தூங்குன அப்புறமா டார்ச் லைட் வச்சுட்டு படிப்பார். நான் சொல்லட்டுமா? எல்லோரும் தூங்குகின்ற பொழுது எவன் ஒருவன் விழித்து இருந்து தன் வேலைகளை பார்க்கின்றானோ அவன்தான் கடிகாரம் ஓடும் முன் ஓடி மற்றவர்களுக்கு முன்னால் சாதனை படைக்கிறான். நம்முடைய காலத்தை சில இந்த இளைஞர்களுக்கு தூக்கம் அவ்வளவு பிடிக்குது. உங்க எல்லாருக்கும் தெரியுமா செத்தா எப்படி இருக்கும்னு? தெரியாதுல்ல? வள்ளுவர் சொல்றார், உறங்குவது போலும் சாக்காடு. செத்து போனா எப்படி இருக்குமோ தூங்குனா அப்படிதான் இருக்கும். தூக்கம் என்பது ஓய்விற்கான 5லிருந்து 6 மணி நேரம் ஓய்வு. குழந்தைகளுக்கு 7லிருந்து 8 மணி நேரம் ஓய்வு. அதற்கு பின்னால் வேலை செய் சில பேர் இருக்கிறாங்க. இப்படி சொல்றேனே நான், இந்த தலைமுறைக்கு சொல்லாமல் எப்பொழுது சொல்லுவது இது? 99.9% ராத்திரி 3, 3:30 மணிக்கு ஹார்ட் அட்டாக் வர்றது எதுக்காக டாக்டர் கிட்ட கேளுங்க. நைட் ஃபுல் சிக்கன் சாப்பிட்டு நல்லா பெப்சி கோலா குடிச்சிட்டு தூங்குறவன் 99.9% ஹார்ட் அட்டாக்ல சாவறான். இங்க எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெரியுமா? பா, வெள்ளிக்கிழமை வரைக்கும் ரொம்ப வேலை, அதுக்கு சனிக்கிழமை வந்து பார்ட்டி. வேலை செய்து களைத்தவனுக்கு ஓய்வு தான் தேவை தவிர பார்ட்டியா தேவை? ராத்திரி ராத்திரி மறுபடியும் முழிச்சிட்டு இருந்து செத்து போறதுக்கு. உழைக்கின்றவனுக்கு ஓய்வு தானே தேவை. ஓய்வு இல்லாமல் ஒரு வாழ்க்கையை கணக்கெடுத்துக் கொள்ளாமலேயே கடந்து போகிறோம். நான் இப்படி சொல்கிறேன், 24 மணி நேரத்தை பிரிங்க. ஒரு டீச்சர் நான் சொல்லித்தரேன், நான் பிரிக்கிறேன். நான் குடும்பத்தின் தலைவியாக இருக்கிறேன். சொன்னா நம்பணும். காலையில 7:45க்கு காலேஜுக்கு போய் சைன் பண்றேன். 2 மணி வரைக்கும் காலேஜ்ல இருப்பேன். அதுக்கு பிறகுதான் ஊரெல்லாம் சுத்துறேன். நான் இருக்கிற இடத்துல யாரும் வந்து நீங்க பேச்சு கேட்கறது இல்ல. நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்க வந்து நான் பேசுறேன். Travel 4 hours to 5 hours travel. இதோ நான் மத்தியானம் 2:30 மணிக்கு கிளம்புனேன், 5:30 மணிக்கு வந்தேன். இதோ ஒரு மணி நேரத்தை உங்க முன்னால வந்து நின்னு பேசிக்கிட்டு இருக்கிறேன். மறுபடியும் இதை முடிச்ச உடனே மறுபடியும் போயிடுவேன். நாளைக்கு எங்களுக்கு பெருநாள். இந்த கடமைகள் எல்லாம் முடிச்சிட்டு எனக்கு நிறைய வேலைகள். எப்படி நான் இதை வந்து செட் பண்றேன் அப்படின்னா, you plan hour to hour. ஒன்னும் இல்ல, மேடமுடைய ஷெட்யூல் பாருங்க எப்படி இருக்கும். உட்கார்ந்தபடியே கீழே மயங்கி விழுந்துருவீங்க, அவ்வளவு டைட் ஷெட்யூல் இருக்கும். ஆனா எல்லாவற்றையும் நிர்வகிப்பதனால் தான் மாவட்ட ஆட்சி ஒரு வீட்டை ஆட்சி பண்ண முடியல. 3 நாள் செத்து போன மாவை வச்சுட்டு இட்லி சுட்டு சாப்பிடுறோம். நைட் அரைச்சி காலையில சாப்பிடறதுக்கு முடியல நம்மளால. எதுனாலும் இப்போ இருக்கிறது ஆச்சரியமா இருக்குங்க எனக்கு. வா, இப்போ ட்ரெஸ் மாத்திக்கிட்டு ஹோட்டலுக்கு போய் கூட சாப்பிடறதுக்கு முடிஞ்சு போச்சு. எல்லாம் இந்த சனியனை வச்சுக்கிட்டு ஆன்லைன் அதுல வருது பீட்சா. முதல் வார்த்தையே கெட்ட வார்த்தை. 750 ரூபா மேடம் ஒண்ணு. நாங்க 3 பேர் மேடம் குடும்பத்துல. ஒரு வாரம் நல்ல வலுவான சாப்பாடு. இந்த சார் சொன்ன எல்லா சம்பா அரிசி, மாப்பிள்ளை சம்பா, கோதுமை, தென்னை எல்லாத்தையும் வாங்கி வச்சு ஒரு மாசம் ஒரு வாரம் நல்லா கருவாட்டு குழம்பு வச்சுக்கிட்டு கறி குழம்பு வச்சுக்கிட்டு சாப்பிடலாம். சாப்பிடலாமா இல்லையா சார்? ஒரு பர்கர்ல முடிஞ்சு போகுது. இவர்கள் எப்படி காலத்தை, நான் இப்படி சொல்கிறேன், ஏன் இன்றைய குழந்தைகள் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்கிறார்கள்? 30-35 வயதை ஏன் தள்ளி போடுகிறார்கள்? ஏனென்றால் அவர்கள் காலத்தை கணிக்கவில்லை, காலத்தை அவர்கள் கையில் பிடித்திருக்கவில்லை, காலம் அவர்களை கடந்து ஓடுவதை உணரவில்லை. ஓடியதற்கு பிறகு உட்கார்ந்து அழக்கூடியவர்களை திரும்பி பார்த்து சிரித்து விட்டு போகிறது காலம். நான் பேசியதை சன் டிவியில் நீங்கள் எல்லோரும் கேட்டிருப்பீர்கள். சுதந்திரம் என்பது நான் விரும்புவதையெல்லாம் செய்வதல்ல, நான் எதை விரும்பவில்லையோ அதை செய்யாமல் இருப்பது. அது பெண்களுக்கு கிடைப்பதே இல்லை. இந்த ஆம்பளைங்க இருக்கிறீங்கல்ல, கல்யாணம் ஆன உடனே உங்க ஃபர்ஸ்ட் அசைன்மெண்ட் என்ன தெரியுமா? ப்ராஜெக்ட். பொண்டாட்டிய திருத்துரு. நீங்க என்ன டீச்சரா? அவ என்ன ஆன்சர் ஷீட்டா? 25 வருஷமா சொல்றேன், திருந்தவே மாட்டேங்கிறேன். நானும் தான் கேட்டுட்டு இருக்கிறேன், நீ சொல்றதை எப்ப நிறுத்தி திருந்துவ? அது இல்ல. நான் ஒரு வார்த்தை சொன்னேன்னா நீங்க ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க. குரான், திருக்குரானில் ஒரு வார்த்தை வருகிறது. உங்கள் மனைவி காதுகளை, பைபிள் சொல்ற மாதிரி காது இருக்கின்றவர்கள் கேட்க கடவீர்கள். கேட்டுக்கொள்ளுங்கள் இந்த வார்த்தையை. உங்கள் மனைவி உங்கள் விலா எலும்பிலிருந்து உருவப்பட்டவள். விலா எலும்பு வளைவாகத்தான் இருக்கும். அதை நேராக்க முயற்சி செய்தார், அது உடைந்து. உங்கள் நெஞ்செலும்பு உடைவதற்கு நீங்கள் ஏன் முயற்சி செய்கிறீர்கள்?
அது அப்படியே விடுங்க, அதன் இயல்பு அப்படித்தான். அந்த இயல்பு அப்படின்னா pebble is a pebble, rose is a rose. When you want to fly with eagle, பறந்து கோட பறக்கணும்னு நினைச்சீங்கன்னா don't swim with ducks. வாத்துகளோடு நீந்தாதீர்கள். வாத்துகளோடு தான் நீந்த வேண்டும் என்றால் பருந்துகளோடு பறக்காது. இந்த பாட்டுல எனக்கு இந்த ரேப் சாங்லாம் நான் கேட்பேங்க. இப்ப கெட்ட கெட்ட வார்த்தையில வர்றதுனால கேட்கறது இல்லை. முதல்ல கொஞ்சம் நல்லா வரும். ஒரு ரேப் சாங் சொல்லவா? பேட்ட ரேப் பேட்ட ரேப்னு ஒரு சாங். யார் பாடினது? அது? எந்த நடிகர் பாட்டுது? இப்போ இஸ்ரோல வந்து ஒரு இயக்குனர் மாறி இருக்கிறார், அவர் பேரு? நீங்க யார தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்கிறதுலதான் உங்க வாழ்க்கையின் ரகசியமே இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன ஆளை பத்தி நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னா அவர் நிறைய சம்பாதிப்பார். நான் செகண்ட் சொன்ன ஆளை நிறைய தெரிஞ்சு வச்சிருந்தா நீங்க நிறைய சம்பாதிப்பீங்க. நாராயணன் ஒருத்தர் வந்திருக்கிறார் இப்போ சோம்நாத் போயிட்டு. பேட்ட ராப்ல ஒரு பாட்டு வரும், ஒரு வரி வரும், ரொம்ப பிடிக்கும் எனக்கு. உனக்கு என்ன பிறந்தது உனக்கேதான், கிடைச்சது வச்சுக்கூட அவ்வளவுதான். அப்புறம் கிடைச்சது வச்சுக்கூட அவ்வளவுதான், விடியும் பார் விடியும் பார் விடிய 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 பெட்டரா பெட்டரா பெட்டரா. அதுல இந்த ஊர்வசி ஊர்வசின்னு ஒரு பாட்டு வரும். அதை நான் இப்ப கேள்வி கேட்டா யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க சார். எந்த படத்துல வந்து யார் பாட்டு? அந்த ஊர்வசி பாட்டுல எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேடம். அந்த ஊர்வசி ஊர்வசி அதுல ரொம்ப அழகா எழுதியிருப்பாங்க அந்த கவிஞர். பூனையில் சைவம் கிடையாது, ஆண்களில் ராமன் கிடையாது, புரட்சிகள் ஏதும் செய்யாமல் பெண்ணுக்கு நன்மை விளையாது, கண்ணகி சிலைதான் இங்குண்டு சீதைக்கு தனியாய் சிலையேது, பிலிம் காட்டி பொண்ணு மாட்டலேனா டேக் it. என்ன சொல்ற, ஒரு பாட்டு இருக்குதுன்னா நிறைய விஷயங்களை டெலீட் பண்ணிட்டு உயிரா இருக்கிற விஷயத்தை மட்டும் எடுத்துக்கணும், பறவை மாதிரி. வாழ்க்கை நமக்கு பல விஷயங்களை ஞானமாக தருகிறது. எல்லா விஷயங்களையும் தேடி கண்டுபிடித்து அதிலிருந்து நன்மையை எடுப்பதற்கு நேரம் தேவைப்படுகிறது. இன்றைக்கு இந்த சகோதரி ஒரு வார்த்தை சொல்லுகிறேன், நீங்கள் உங்கள் டைரி குறிப்புகளை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். I am very busy, I don't have time. இப்படி சொல்றவங்கள நம்ம பார்த்திருக்கோமா? டைமே இல்லை, அவர் ரொம்ப பிஸி. நான் சொல்லட்டுமா? Who is the busiest person? யார் மிக பிஸியான ஆள் என்றால் யாருக்கு எல்லோருக்காகவும் நேரம் இருக்கிறதோ அவர் தான் பிஸியஸ்ட் பர்சனே தவிர மற்றவர்களுக்கு நேரம் தராதவர்கள் நிர்வாக கோளாறு கொண்டவர்களே தவிர பிஸியஸ்ட் பர்சன் என்பதனை நாம் ஒருபோதும் ஒப்புக்கொள்ளலாம்.
உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு சில சவால்களை கொடுக்கின்ற பொழுது அந்த சவால்களை நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீர்கள்? பணத்தை விட நேரம் முக்கியமானது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்வார்கள், காலம் காலம் பொன்னை இழந்தால் சம்பாதித்து விடலாம், காலம் உயிர் போன்றது. கான் நேரத்தை உயிரை போல் பாதுகாத்து வேலை செய்யக்கூடியவர்கள். நான் பல பேரை பார்க்கிறேன், நாளைக்கு பண்ணிக்கலாம். இந்த பெங்களூருக்கு பக்கத்துல ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல ஒரு வீடு, ஒரு தெருவுல ஒரு கிராமமே இருக்கு, ஒரு குட்டி கிராமம். அதுல ராத்திரி ராத்திரி பேய் வரும். அதனால ஆனா அது எழுத படிக்க தெரிஞ்ச பேய். நீங்க இப்ப கூட கூகுள் பண்ணி பார்க்கலாம். எல்லோருடைய சுவர்லையும் நாளை வா என்று எழுதியிருப்பார். அது படிச்சுட்டு போயிடும். அடுத்த நாள் வரும், மறுபடியும் நாளை வான்னு. பேய்க்கு வேணாலும் நாளை வான்னு எழுதி வைக்கலாம். உன் வாழ்க்கைக்கு எழுதி வைக்கலாமா? நாளைக்கு படிச்சுக்கலாம். ஐயோ படிச்சு அப்படியே பட்டொலி வீசி பறந்துருவது. நாளைக்கு மார்னிங் 4 o'clock எப்படி எந்திரிப்ப? தட்டிட்டு தூங்கிடுவேன். நான் சொல்றேன் பாருங்க, 4 மணிக்கு எழுந்திருக்கிறவன் ஞானி, 5 மணிக்கு எழுந்திருக்கிறவன் நல்லவன், 6 மணிக்கு எழுந்திருக்கிறவன் சுமாரானவன், 7 மணிக்கு எழுந்திருக்கிறதெல்லாம் எருமை, 8 மணிக்கு எழுந்திரிச்சா காட்டெருமை. சுப முகூர்த்தம்னால அந்த பிரம்ம முகூர்த்தத்துல அப்படி எந்திரிக்க வேண்டாம். நீங்க பாருங்க, IPS விஜயகுமாரோட ஒரு பேட்டி எடுத்தேன். அவர் சொன்னார், IAS IPS ரெண்டுத்தையும் ஒரே நேரத்தை பாஸ் பண்ணிருக்காருங்க. அவர் செலக்ட் பண்ணிருக்காரு IPS. எப்போங்க படிப்பீங்கன்னா BA படிச்சுக்கிட்டே படிச்சிருக்காரு. எப்ப படிப்பீங்கன்னா ராத்திரி 12:30 மணிக்கு எல்லாரும் தூங்குன அப்புறமா டார்ச் லைட் வச்சுட்டு படிப்பாங்க. நான் சொல்லட்டுமா? எல்லோரும் தூங்குகின்ற பொழுது எவன் ஒருவன் விழித்து இருந்து தன் வேலைகளை பார்க்கின்றானோ அவன்தான் கடிகாரம் ஓடும் முன் ஓடி மற்றவர்களுக்கு முன்னால் சாதனை படைக்கிறான். நம்முடைய காலத்தை சில இந்த இளைஞர்களுக்கு தூக்கம் அவ்வளவு பிடிக்குது. உங்க எல்லாருக்கும் தெரியுமா செத்தா எப்படி இருக்கும்னு? தெரியாதுல்ல? வள்ளுவர் சொல்றார், உறங்குவது போலும் சாக்காடு. செத்து போனா எப்படி இருக்குமோ தூங்குனா அப்படிதான் இருக்கும். தூக்கம் என்பது ஓய்விற்கான 5லிருந்து 6 மணி நேரம் ஓய்வு. குழந்தைகளுக்கு 7லிருந்து 8 மணி நேரம் ஓய்வு. அதற்கு பின்னால் வேலை செய் சில பேர் இருக்கிறாங்க. இப்படி சொல்றேனே நான், இந்த தலைமுறைக்கு சொல்லாமல் எப்பொழுது சொல்லுவது இது?
99.9% ராத்திரி 3, 3:30 மணிக்கு ஹார்ட் அட்டாக் வர்றது எதுக்காக டாக்டர் கிட்ட கேளுங்க. நைட் ஃபுல் சிக்கன் சாப்பிட்டு நல்லா பெப்சி கோலா குடிச்சிட்டு தூங்குறவன் 99.9% ஹார்ட் அட்டாக்ல சாவறான். இங்க எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெரியுமா? பா, வெள்ளிக்கிழமை வரைக்கும் ரொம்ப வேலை, அதுக்கு சனிக்கிழமை வந்து பார்ட்டி. வேலை செய்து களைத்தவனுக்கு ஓய்வு தான் தேவை தவிர பார்ட்டியா தேவை? ராத்திரி ராத்திரி மறுபடியும் முழிச்சிட்டு இருந்து செத்து போறதுக்கு. உழைக்கின்றவனுக்கு ஓய்வு தானே தேவை. ஓய்வு இல்லாமல் ஒரு வாழ்க்கை, வாழ்க்கையை கணக்கெடுத்துக் கொள்ளாமலேயே கடந்து போகிறோம். நான் இப்படி சொல்கிறேன், 24 மணி நேரத்தை பிரிங்க. ஒரு டீச்சர் நான் சொல்லித்தரேன், நான் பிரிக்கிறேன். நான் குடும்பத்தின் தலைவியாக இருக்கிறேன். சொன்னா நம்பணும். காலையில 7:45க்கு காலேஜுக்கு போய் சைன் பண்றேன். 2 மணி வரைக்கும் காலேஜ்ல இருப்பேன். அதுக்கு பிறகுதான் ஊரெல்லாம் சுத்துறேன். நான் இருக்கிற இடத்துல யார வந்து நீங்க பேச்சு கேட்கறது இல்ல. நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்க வந்து நான் பேசுறேன். Travel 4 hours to 5 hours travel. இதோ நான் மத்தியானம் 2:30 மணிக்கு கிளம்புனேன், 5:30 மணிக்கு வந்தேன். இதோ ஒரு மணி நேரத்தை உங்க முன்னால வந்து நின்னு பேசிக்கிட்டு இருக்கிறேன். மறுபடியும் இதை முடிச்ச உடனே மறுபடியும் போயிடுவேன். நாளைக்கு எங்களுக்கு பெருநாள். இந்த கடமைகள் எல்லாம் முடிச்சிட்டு எனக்கு நிறைய வேலைகள். எப்படி நான் இதை வந்து செட் பண்றேன் அப்படின்னா, you plan hour to hour. ஒன்னும் இல்ல, மேடமுடைய ஷெட்யூல் பாருங்க எப்படி இருக்கும். உட்கார்ந்தபடியே கீழே மயங்கி விழுந்துருவீங்க, அவ்வளவு டைட் ஷெட்யூல் இருக்கும். ஆனா எல்லாவற்றையும் நிர்வகிப்பதனால் தான் மாவட்ட ஆட்சி. ஒரு வீட்டை ஆட்சி பண்ண முடியல. 3 நாள் செத்து போன மாவை வச்சுட்டு இட்லி சுட்டு சாப்பிடுறோம். நைட் அரைச்சி காலையில சாப்பிடறதுக்கு முடியல நம்மளால. எதுனாலும் இப்போ இருக்கிறது ஆச்சரியமா இருக்குங்க எனக்கு. வா, இப்போ ட்ரெஸ் மாத்திக்கிட்டு ஹோட்டலுக்கு போய் கூட சாப்பிடறதுக்கு முடிஞ்சு போச்சு. எல்லாம் இந்த சனியனை வச்சுக்கிட்டு ஆன்லைன் அதுல வருது பீட்சா. முதல் வார்த்தையே கெட்ட வார்த்தை. 750 ரூபா மேடம் ஒண்ணு. நாங்க 3 பேர் மேடம் குடும்பத்துல. ஒரு வாரம் நல்ல வலுவான சாப்பாடு. இந்த சார் சொன்ன எல்லா சம்பா அரிசி, மாப்பிள்ளை சம்பா, கோதுமை, தென்னை எல்லாத்தையும் வாங்கி வச்சு ஒரு மாசம் ஒரு வாரம் நல்லா கருவாட்டு குழம்பு வச்சுக்கிட்டு கறி குழம்பு வச்சுக்கிட்டு சாப்பிடலாம். சாப்பிடலாமா இல்லையா சார்? ஒரு பர்கர்ல முடிஞ்சு போகுது.
இவர்கள் எப்படி காலத்தை, நான் இப்படி சொல்கிறேன், ஏன் இன்றைய குழந்தைகள் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்கிறார்கள்? 30-35 வயதை ஏன் தள்ளி போடுகிறார்கள்? ஏனென்றால் அவர்கள் காலத்தை கணிக்கவில்லை, காலத்தை அவர்கள் கையில் பிடித்திருக்கவில்லை, காலம் அவர்களை கடந்து ஓடுவதை உணரவில்லை. ஓடியதற்கு பிறகு உட்கார்ந்து அழக்கூடியவர்களை திரும்பி பார்த்து சிரித்து விட்டு போகிறது காலம். காலம் அப்படிப்பட்டவர்களுக்கு துணை செய்யாது. யாருக்கு துணை செய்யும் என்றால், யார் அதை விட கரெக்டா எழுந்து நின்று அதை ஜெயிக்கிறார்களோ அவர்களுக்கு தான் காலம் துணை செய்கிறது. நான் இப்படி சொல்லிட்டு போறேன். மூடு இருக்குல்ல, மூடு, இந்த மூடு மோட கொஞ்சம் ஆஃப் பண்ணுது. இந்த மூடு தான் உங்க வாழ்க்கையை தின்னு தீக்குது. விருப்பமின்மை, சோம்பல், இந்த ரெண்டுத்தையும் மியூட் மோட்ல வைங்க. எது இருந்தாலும் இந்த தாய் ரெண்டு வார்த்தையை சொல்லித்தரேன். ஒன்னு மோட்டிவேஷன், இன்னொன்னு கமிட்மெண்ட். ஒன்று உந்துதல், ஒன்று அர்ப்பணிப்பு. நீங்க எப்படி அர்ப்பணிப்பு செய்வீங்க? நான் அர்ப்பணிப்பு நான் என்னன்னு என் மொழியில சொல்லவா? என் மொழியில சொல்றேன். அர்ப்பணிப்பு நான் என்னன்னு சொல்றேன். தூர்தர்ஷன் இருக்குல்ல, நம்ம தூர்தர்ஷன் பொதிகை, அங்க கம்பராமாயணம் பேசுறதுக்கு இன்னில இருந்து 16 வருஷத்துக்கு முன்னால என்ன கூப்பிட்டாங்க. நான் கம்பராமாயணம் ரொம்ப விருப்பம் எனக்கு, அப்படி பேசுவேன். நான் கேமரா ஆன் பண்ணிட்டாரு. சின்ன பிள்ளை பேசுதுன்றதுனால யாரும் இல்ல, கேமராமேன் நானு. மேல அதுல கீ ஆன் பண்ணிட்டு போயிட்டாங்க. நான் ஆரம்பிச்சேன். காலம் எனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு, அவன் தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. கள்ளிருக்கும் கூந்தலினால் உள்ளிருப்பாள் என்று சொல்லி பள்ளமிடும் ராகவனை நம்பு, அது பாடலல்ல உண்மை என்று நம்பு. சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோழழகும் போதை நிறைந்தது என்று சொல்லி என்னை போட்டான் மது குடத்தில் அள்ளி. 10,000 கவிதைகளை முத்தாக அள்ளி தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு. பிரமாதமா பேசுறோம். 1 மணி நேரம் பேசி முடிச்ச உடனே கேமராமேன் இப்படி நின்னவர் இப்படி நின்னவர் தான். அதுக்கப்புறமா கிட்ட வந்து சொல்றாரு, மேடம் சாரி மேடம், என்ன கேமரா ஆன் பண்ணல மேடம். நடந்துச்சுங்க. மறுபடியும் அந்த பேச்செல்லாம் பேச முடியாது என்னால. மறுபடியும் எப்படி பேசுறது? ஆனா மனசு என்னன்னு தேத்திக்கிட்ட தெரியுமா? போயா, என் பேச்ச கேட்கறதுக்கு எத்தனையோ பேர் காத்திருக்காங்க, இன்னைக்கு ஒருத்தனுக்காக பேசுறியா, போயா. இந்த டெடிகேஷன் இருக்குல்ல, சரி இது ஒண்ணும் பெரிய டெடிகேஷன் இல்ல, நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ சொல்ற ஸ்டேட்மெண்ட் எப்படி டெடிகேஷன் ஆகும்? பிரான்ஸ்க்கு போறேன். என்னுடைய பிரான்ஸ்ல என் கன்னி பேச்சு பாரதிதாசன் கம்பன் கழக தலைவர் 10வது ஆண்டு விழாவுக்கு என்ன கூப்பிடுறாங்க. நாங்க 3 அறிஞர்களோட போறோம். அதுல என்ன நடந்தது பாலிடிக்ஸ் எனக்கு தெரியல. எனக்கு சாட்டர்டே ஈவினிங் கொடுத்திருந்தாங்க, கம்பனில் பெண்மைன்னு தலைப்பு. ஆனா எல்லாமே அதே ப்ரிப்பரேஷன் தான். கம்பராமாயண புக் வச்சுக்கிட்டு அதே படிச்சுக்கிட்டே வரேன். திடீர்னு எனக்கு ஃப்ரைடே நைட்டு, காலையில வந்து இறங்குறோம், ஃப்ரைடே நைட்டு சொல்றாங்க, மேடம் நீங்க சாயந்தரம் பேசல மேடம், நீங்க காலையில பேசுறீங்க. சார் காலையில யாரும் வரமாட்டாங்க சார், பிரான்ஸ் வெள்ளிக்கிழமை நைட்டு எப்படி மார்னிங் வருவான், யாரும் வரமாட்டாங்க சார். உங்களுக்கு என்ன மேடம், பேசுங்க மேடம், வந்துருவாங்க மேடம். வருவாங்களா? போய் இறங்கின பாருங்க, வந்திருந்தாங்க 7 பேர். 7 பேர்ல 4 பேரு எங்க அவங்க இதோ மைக் செட். இந்த 4 பேருக்கும் பிரெஞ்சு தவிர்த்து வேற எதுவும் தெரியாது. 3 பேர் ஆடியன்ஸ். அதுல ஒருத்தர் எனக்கு கார் ஓட்டிட்டு வந்தவர், 2 பேர்ல ஒருத்தர் கம்பன் கழக தலைவர், இன்னும் ஒண்ணு அவங்க பொஞ்சாது. 2 பேர் கேமரா அப்படி வச்சிருக்கு, பேச ஆரம்பிச்சு. கம்பனில் பெண்மை எது ஞாபகம் வந்தது தெரியுமா? தூர்தர்ஷன் ஞாபகம் வந்துருச்சு. ஃபுல் கமிட்மெண்ட், அர்ப்பணிப்போட பேசினேங்க, ஃபுல் அர்ப்பணிப்போட பேசினேன். கேமரா தான் ஆன்ல இருக்கு. பேசிட்டேன். பேசி முடிச்சிட்டு கீழே இறங்குறேன். பாரதிதாசன் அவங்க வைஃபும் கையை பிடிச்சிட்டு 10வது ஆண்டு விழா நிறைவு பெற்றது மேடம் உங்களுடைய இந்த பேச்சுல ரொம்ப சந்தோஷம்னாங்க. அவர் அன்னைக்கு பண்ண ஒரு வேலை, 2012 பிரான்ஸ் கம்பன் விழா, கம்பனில் பெண்மை Parveensultana இன்னைக்கு போட்டு பாருங்க. இந்த 13 வருஷமா 1,56,00,000 பேர் பார்த்திருக்காங்க அந்த பேச்சு.
இயல்பாகும் நோன்பிற்குன் ரின்மை உடைமை மயிலாகும் மற்றும் பெயர்த்து முயூவ விளக்க உரை. தவம் செய்தவர்க்கு ஒரு பற்றும் இல்லாதிருத்தல் இயல்பாகும். பற்று உடையவராக இருத்தல் மீண்டும் மயங்குவதற்கு வழியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடைமை ஏதும் இல்லாதிருப்பது துறவின் இயல்பு. உடைமைகளை வைத்திருப்பதோ ஆசை என்னும் மயக்கத்தை மறுபடியும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளை பெருக்கி மயங்கச் செய்துவிடும். இயல்பாகும் நோன்பிற்குன் ரின்மை உடைமை மயிலாகும் மற்றும் பெயர்த்து முயூவ விளக்க உரை. தவம் செய்தவர்க்கு ஒரு பற்றும் இல்லாதிருத்தல் இயல்பாகும். பற்று உடையவராக இருத்தல் மீண்டும் மயங்குவதற்கு வழியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடைமை ஏதும் இல்லாதிருப்பது துறவின் இயல்பு. உடைமைகளை வைத்திருப்பதோ ஆசை என்னும் மயக்கத்தை மறுபடியும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளை பெருக்கி மயங்கச் செய்துவிடும். இயல்பாகும் நோன்பிற்குன் ரின்மை உடைமை மயிலாகும் மற்றும் பெயர்த்து முயூவ விளக்க உரை. தவம் செய்தவர்க்கு ஒரு பற்றும் இல்லாதிருத்தல் இயல்பாகும். பற்று உடையவராக இருத்தல் மீண்டும் மயங்குவதற்கு வழியாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடைமை ஏதும் இல்லாதிருப்பது துறவின் இயல்பு. உடைமைகளை வைத்திருப்பதோ ஆசை என்னும் மயக்கத்தை மறுபடியும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளை பெருக்கி மயங்கச் செய்துவிடும். இயல்பாகும். நோன்பிற்கொன் ரின்மை உடைமை மயிலாகும் மற்றும் பெயர்த்து முயூவ விளக்க உரை. தவம் செய்தவர்க்கு ஒரு பற்றும் இல்லாதிருத்தல் இயல்பாகும். பற்று உடையவராக இருத்தல் மீண்டும் மயங்குவதற்கு வழியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடைமை ஏதும் இல்லாதிருப்பது துறவின் இயல்பு. உடைமைகளை வைத்திருப்பதோ ஆசை என்னும் மயக்கத்தை மறுபடியும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளை பெருக்கி மயங்கச் செய்துவிடும். இயல்பாகும். நோன்பிற்கொன் ரின்மை உடைமை மயிலாகும் மற்றும் பெயர்த்து முயூவ விளக்க உரை. தவம் செய்தவர்க்கு ஒரு பற்றும் இல்லாதிருத்தல் இயல்பாகும். பற்று உடையவராக இருத்தல் மீண்டும் மயங்குவதற்கு வழியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடைமை ஏதும் இல்லாதிருப்பது துறவின் இயல்பு. உடைமைகளை வைத்திருப்பதோ ஆசை என்னும் மயக்கத்தை மறுபடியும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளை பெருக்கி மயங்கச் செய்துவிடும். இயல்பாகும். நோன்பிற்கொன் ரின்மை உடைமை மயிலாகும் மற்றும் பெயர்த்து முயூவ விளக்க உரை. தவம் செய்தவர்க்கு ஒரு பற்றும் இல்லாதிருத்தல் இயல்பாகும். பற்று உடையவராக இருத்தல் மீண்டும் மயங்குவதற்கு வழியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடைமை ஏதும் இல்லாதிருப்பது துறவின் இயல்பு. உடைமைகளை வைத்திருப்பதோ ஆசை என்னும் மயக்கத்தை மறுபடியும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளை பெருக்கி மயங்கச் செய்துவிடும். இயல்பாகும். நோன்பிற்கொன் ரின்மை உடைமை மயிலாகும் மற்றும் பெயர்த்து முயூவ விளக்க உரை. தவம் செய்தவர்க்கு ஒரு பற்றும் இல்லாதிருத்தல் இயல்பாகும். பற்று உடையவராக இருத்தல் மீண்டும் மயங்குவதற்கு வழியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடைமை ஏதும் இல்லாதிருப்பது துறவின் இயல்பு. உடைமைகளை வைத்திருப்பதோ ஆசை என்னும் மயக்கத்தை மறுபடியும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளை பெருக்கி மயங்கச் செய்துவிடும். இயல்பாகும். நோன்பிற்கொன் ரின்மை உடைமை மயிலாகும் மற்றும் பெயர்த்து முயூவ விளக்க உரை. தவம் செய்தவர்க்கு ஒரு பற்றும் இல்லாதிருத்தல் இயல்பாகும். பற்று உடையவராக இருத்தல் மீண்டும் மயங்குவதற்கு வழியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடைமை ஏதும் இல்லாதிருப்பது துறவின் இயல்பு. உடைமைகளை வைத்திருப்பதோ ஆசை என்னும் மயக்கத்தை மறுபடியும் தரும்.
கலைஞர் விளக்க உரை. ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளைப் பெருக்கி மயங்கச் செய்துவிடும். இயல்பாகும். நோன்பிற்கொன் ரின்மை உடைமை மயிலாகும் மற்றும் பெயர்த்து முயூவ விளக்க உரை. தவம் செய்தவர்க்கு ஒரு பற்றும் இல்லாதிருத்தல் இயல்பாகும். பற்று உடையவராக இருத்தல் மீண்டும் மயங்குவதற்கு வழியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடைமை ஏதும் இல்லாதிருப்பது துறவின் இயல்பு. உடைமைகளை வைத்திருப்பதோ ஆசை என்னும் மயக்கத்தை மறுபடியும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளைப் பெருக்கி மயங்கச் செய்துவிடும். இயல்பாகும். நோன்பிற்கொன் ரின்மை உடைமை மயிலாகும் மற்றும் பெயர்த்து முயூவ விளக்க உரை. தவம் செய்தவர்க்கு ஒரு பற்றும் இல்லாதிருத்தல் இயல்பாகும். பற்று உடையவராக இருத்தல் மீண்டும் மயங்குவதற்கு வழியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடைமை ஏதும் இல்லாதிருப்பது துறவின் இயல்பு. உடைமைகளை வைத்திருப்பதோ ஆசை என்னும் மயக்கத்தை மறுபடியும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளைப் பெருக்கி மயங்கச் செய்துவிடும்.